இருக்கிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமம் மகிமை பெறட்டும். தேவ கிருபையினா தியான பாகத்தின் பத்தாவது பகுதியில் நாம் கடந்து வந்திருக்கிறோம். பத்து என்று சொன்னாலே நமக்கு ஞாபகம் வரும். ஆமென். புத்தி உள்ள கன்னிகை, புத்தி இல்லாத கன்னிகை. ஆமென். பத்து என்று சொல்லும்போதே நமக்கு ஞாபகம் வரும் என்ன? தேவனாகி கர்த்தர் சேர்த்து கொண்ட கூட்டம், தள்ளப்பட்ட கூட்டம். தேவனாகிய கர்த்தர் நம்மை சேர்த்து கொள்ளுகிற கூட்டத்தில் அவர் வைத்திருக்கிறார். பத்தாவது ஆமென் வார்த்தை பரலோகத்தின் பலம். ஸ்தோத்திரம். அப்போ பரலோகத்தின் பலனை ஆண்டவர் நம்மை வைத்திருக்கிறார். பலனை ஆண்டவர் நமக்கு அருளுவதற்கும் அவைகளை சுதந்தரிப்பதற்கும் ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய அவர் விரும்புகிறார். நாம் வாசிப்போமா என்னெல்லாம் பலம்? மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே. அப்போ சந்தோஷப்பட்டு களி கூறணுமா? எதில்? நிந்தை வரும்போது, நம்மை குறித்து பொய்யாய் சொல்லும்போது நாம் சந்தோஷப்பட்டு களி கூற வேண்டுமா? ஆமீன். இப்படி நாம் களி கூர்ந்தால் தேவன் நமக்கு அளிக்கும் பலன் அதிக மேன்மையாய் மகிமையாய் இருக்குமா? இதுதான் நம்மால் ஏற்றுக்கொள்ளவும் அங்கீகரிப்பதற்கு கொஞ்சம் கடினமாய் இருக்கும். கழிந்த காலத்தில் ஒரு தேவ மனிதர் தன் புஸ்தகத்தில் எழுதியிருந்த ஒரு வார்த்தையை கேட்டேன். அவர் ஒரு குறிப்பிட்ட எல்லை உள்ளே ஊழியத்தை செய்து கொண்டிருந்தார். தேசங்கள் ராஜ்யங்களிலே ஆண்டவர் அவருக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தையும் பலனை அனுபவிக்க முடியாமல் ஒரு காலகட்டம் அப்படியே இருந்தார். ஆனால் இவர் செய்யாத, இவர் அறியாத குற்றத்தையும் செய்யாத விஷயத்தையும் குறித்து இவர் பேரில் பொய்யாய் சொன்னபோது அவன் இவர் ரொம்ப துக்கப்பட்டாராம். இவர் போய் தேவ சமூகத்தில், நான் உமக்கு முன்பாய் வாழ்கிற என்னுடைய வாழ்க்கை உங்களுக்கு தெரியும் தகப்பனால், நான் இப்படியாய் தீமையை விட்டு ஒதுங்கி நான் ஜீவித்த பிற்பாடும் என் பேரில் இந்த தீமையான மொழிகளையும் இந்த அவப்பேறுகளையும் என்னிலே சுமத்துகிறார்களே, ஆமென், என் மேலே இவைகளை மேலோங்க பண்ணுகிறார்களே, நீங்களும் பார்த்துட்டு மௌனமாய் இருக்கிறீரே என்று தேவன் சொன்னாராம்.
ஆமென், என் முகத்தை நோக்கி பார், உனக்காக நான் உமிழ்நீர் ஏற்றேனே, உனக்காக நான் இவ்வளவு பாடுகளை சகித்தேனே, நான் எந்த தவறை செய்ததினால், எந்த பாவத்தை என்னில் கண்டதினால் இதை செய்தார்கள். ஆமென், உன்னை போன்றவர்களின் பாவம் போக்கப்படுவதற்காக தானே நான் இவைகளை சகித்து கொண்டேன், நீ எனக்காக என்ன சகிக்கிறாய் என்று. அன்று முதல் அவர் தனக்கு துன்பம் வருவதற்காகவும் தான் நிந்திக்கப்படுவதற்காகவும் ஜெபிப்பாராம். காரணம் என்ன? அப்படி அவர் ஜெபிக்க தொடங்கினது முதல், அவருடைய மனநிலை மாறத் தொடங்கினது முதல், ஆமென், அவருடைய ஊழியம் விசாலமடைய தொடங்கினது. ஆமென், கர்த்தர் அவரை கொண்டு ராஜ்யங்களின் பலனை அனுபவிக்கவும் ராஜ்யங்களின் வாதல்கள் திறக்கப்படுவதற்கு ஏதுவாயிருந்தது. அவருடைய அழைப்பு தெரிந்து கொள்ளுதல் அவ்வண்ணம் ஆனபடியால் அந்த அழைப்பு தெரிந்து கொள்ளுதலுக்கு ஏற்ற வண்ணம் அவர் செயல்பட்டார். நம்முடைய அழைப்பு தெரிந்து கொள்ளுதலுக்கு ஏற்ற வண்ணம் நாம் செயல்பட வேண்டும். ஆமென், ஸ்தோத்திரம். சும்மா இருக்கிற சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டி என்று சொல்லுகிறதைப் போல நாம் ஸ்தோத்திரம் சங்கை ஊதி கெடுக்கிறவர்களாய் இருக்கக்கூடாது. ஆமென், எங்கேயோ போகிற அவன் விஷயத்தை நம்மேல் ஏற்றுக்கொண்டு ஆமென் நமக்கு சுமக்க முடியாத வருத்தத்தையும் பாரத்தையும் நாம் சுமக்க கூடாது. ஆண்டவர் நமக்கு அவன் வைத்திருக்கிற எண்ணுவதற்கு அவன் மேலானதை நாம் எண்ணக்கூடாது. எண்ணுவதற்கு ஏற்றதை நாம் எண்ணினால் அதுவே நமக்கு ஆசீர்வாதம். நாம் வாசிக்கலாம். லூக்கா ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று சொல்லுகிறது, மனுஷகுமாரன் நிமித்தமாய் ஜனங்கள் உங்களை பகைத்து உங்களை புறம்பாக்கி உங்களை நிந்தித்து ஆமென் உங்கள் நாமத்தை பொல்லாதது என்று தள்ளி விடும்போது நீங்கள் பாக்கியவான்களாய் இருக்கணும். பாருங்க, வேத ரகசியத்தை ஜனங்கள் முதலாவது பகைக்கணும். அவன் ஜனங்கள் பகைக்க தொடங்கினாலே நமக்கு குழப்பம் தொடங்கும். ஐயோ, என்னை நேசித்தவர்கள், என் உயிர் நண்பர், ஐயோ என்னுடைய தோழன், என்னுடையவர்கள், இவர்கள் என்னை பகைக்கிறார்களே, ஐயோ இவர்கள் விரோதிக்கிறதற்கு காரணம் என்ன, இவர்கள் பகைக்குவதற்கு காரணம் என்ன, நான் அப்படிப்பட்ட அவன் காரியங்களை செய்யவில்லையே, அப்படிப்பட்ட விஷயங்களை நான் தப்புகள் அவன் நடப்பிக்கவில்லையே. வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, பகைக்கணுமா? அப்ப பகைத்தாதான் தேவனுடைய அன்பில நாம் வளர முடியும், தேவ அன்பில நாம் நிலைத்திருக்க முடியும். தேவ அன்பில நாம் வளருவதற்கும் நிலைத்திருப்பதற்கும் ஆமென் ஏதுவாக வேண்டுமானால் சிலர் பகைக்கணும்.
சிலர் கூட்டம் நம்மை விட்டு தூரமாகணும், சிலர் நம்மை விட்டு விலகி கொள்ள வேண்டும். அப்ப விலகி கொண்டா தூரமானாதான் அவன் நம்முடைய துயரங்கள் மாறும். நாம் சில துயரங்கள் துக்கங்கள் நடுவே துன்பங்கள் நடுவே நடந்தால்தான் துயரத்திற்குள்ளையும் துன்பத்திற்குள்ளையும் துக்கத்திற்குள்ளையும் இருக்கிறவர்களுடைய வேதனைகளையும் நெருக்கங்களையும் நம்மால் அறிந்து கொள்ள முடியும். அப்படியான நாம் அறிந்து கொள்ள வேண்டுமானால் ஆமென், துன்பங்கள் வழியாய் துயரங்கள் வழியாய் துக்கங்கள் வழியாய் நாம் நடந்து செல்லும் போது கடந்து செல்லும் போதுதான் அந்த வழியாய் பாதையாய் நடந்து வந்த கடந்து வந்த அவர்களுடைய அனுபவங்களை நாம் அறிய நாம் புரிந்து கொள்ள முடியும். நாம் அப்படி துன்பங்கள் வழியாய் நடந்து வந்து அவன் கடந்து வந்து நாம் செபிக்கும் போது அப்படிப்பட்ட துன்பங்களில் நடந்து கடந்து போகிறவருடைய நிலைகள் மாறும். அடுத்தது என்ன? நம்மை புறம்பாக்கி நம்மை நிந்தித்து. ஸ்தோத்திரம். அவன் இந்த புறம்பாக்குகிறது என்ன? வேஸ்ட்டை தான் ஒதுக்குவாங்க. அவன் உப்பு சாரமற்று போனால் எதனால் சாரமாக்கப்படும்? மனுஷரால் கொட்டப்படுவதற்கும் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேற ஒன்றுக்கும் உதவாது. அப்ப உதவாததுதான் புறம்பாக்குவாங்க. அப்ப புறம்பாக்கணும், அடுத்தது நிந்திக்கணும். ஆபிரகாமோடு சொல்லுகிறார், அபிராமே அபிராமே, நீ உன் தகப்பன் வீட்டையும் உன் ஜனத்தையும் மறந்துவிடு, ராஜா உன் அழகில் பிரியப்பட வேணும். அவ ராஜா அழகில பிரியப்பட வேண்டுமானா அவன் சில புறம்பாக்குதல் வர வேண்டும். ஆபிரகாம் சாராள் ஆகாரையும் பிள்ளையும் புறம்பாக்கின போதுதான் தேவதூதர் பரலோகத்தின் சேனை ஆகாருக்காய் பிள்ளைக்காய் இறங்கி வந்து கருதலையும் தேவனாகிய கர்த்தருடைய நோக்கத்தையும் அவன் விளங்க பண்ணுவதற்கு ஏதுவானது. அவன் தேவனுடைய கருதலையும் நோக்கத்தையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டுமானால் அவன் சிலர்கள் நம்மை புறம்பாக்கணும், அடுத்தது சிலர்கள் நம்மை நிந்திக்கணும். அவன் தாவீதை குறித்து சிமே நிந்தித்த போது அவன் தாவீது சொல்லுகிறார், அவன் நிந்திக்கட்டும், தேவன் இந்த சிறுமையை பார்த்து தேவன் என்னை ஆசீர்வதிக்க போதுமானவர். அவன் நிந்திக்கட்டும். அவன் சவுல் தாவீதை பார்த்து அவன் தேவன் பேரிலே நிந்தித்தான், தேவன் பேரிலே தூஷித்தான். தேவனாகிய கர்த்தர் அவன் தூஷித்த தேவன் அல்லாத அவன் நாமத்தில் தூஷித்த நிந்தித்த அவனை தகர்த்தார். கர்த்தருடைய நாமத்தை மேன்மை பாராட்டின தாவீதை உயர்த்தின தேவன், தாவீதை கடாசித்த தேவன், அவன் தாவீதை அவன் பெருக பண்ணினவர்.
பரலோகத்தின் தேவன் அவன் நம்மையும் அவ்விதமாய் பரலோகத்தின் பலனால் நம்மை நிரப்ப விரும்புகிறார், நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார், நமக்கு நன்மை செய்ய விரும்புகிறார். நாம் வாசிக்கலாம் லூக்கா ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். அந்த நாளிலே நீங்கள் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். அவருடைய பிதாக்களும் தீர்க்கதரிசிகளும் அப்படியே செய்தார்கள். நமக்கு முன்னோடியாய் போன அநேக தீர்க்கதரிசிகளும் பிதாக்களும் இப்படியே இருந்து பரலோகத்தின் பலனை அனுபவித்தது போல அவன் பரிசுத்தாவியானவர் பரலோகத்தின் தேவன் நம்மோடு பேசுகிற நல்ல வார்த்தைகளுக்காய் நல்ல வர்த்தமானங்களுக்காய் ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா, எங்களுக்கும் இந்த பலன் வேண்டுமானால் நாங்கள் என்ன ஆக்கப்பட வேண்டும், நாங்கள் என்னவாய் தீரணும், எங்களை எப்படியெல்லாம் விலக்கிக் கொள்ளணும், எங்களை எப்படியெல்லாம் புறம்பாக்கணும் என்று எங்களோடு பேசினீரே. இப்படிப்பட்ட நிலைகள், பாடுகள், நிந்தைகள், நெருக்கங்கள் வரும்போது நாங்கள் தேவனை துதித்து தேவனை மகிமைப்படுத்தி தேவனை உயர்த்தி கொண்டு ஆண்டவரே நல் மனசாட்சியிலே களங்கம் விளைவிக்காமல் இருக்க எங்கள் தேவன் உதவி செய்வீராக. எல்லா தடைக்கற்கள் தடசங்களை மாற்றுவீராக. தேவ கரம், தேவ ஆளுகை, தேவ பிரசனம் நன்மையாயிருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. துதி கன மகிமை எல்லாம் தூயாதி தூயவருக்கு இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. God bless you.